ஹாய் நண்பா. நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்து நண்பா. நம்ம சேனலில் டிஎல் லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். Any 2 or 3 show compulsory நம்மளுக்கு ஆல் போர்டு இல்லை ஏபிஎஸ்சி பிசி இல்லை பாக்ஸு இல்லைன்னா போர்டு நண்பா. ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு மாசாக உட்காருது நண்பா. பார்த்திங்கன்னா 19/6/2024க்கான கெஸிங் கொடுத்துருக்குறேன். இது நம்ம தொடர்ந்து வெற்றி தான் நண்பா எடுத்திருக்கோம். 18இல் நல்ல ஒரு வெற்றி, 6 மணிக்கும் 8 மணிக்கும் நல்ல ஒரு மாச வெற்றி கொடுத்துருக்கோம் நண்பா. அதே 19/6/2024க்கான கெஸிங் பாருங்கள். 1 மணி dear lottery guessing all board 3 7 ABS BC 7 3 8 2 2 8 6 3 6 8 2 6. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 3 6 2 3 1 7 3 2 0 3 1 0 3 8 5 3 1 6 நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். 3 8. பி போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். 2 1. சி போர்டுக்கான கெஸிங் 5 7 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் நண்பா எடுக்கலாம். முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. 3 கேரளா லாட்ரிக்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. கேரளா லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 6 2 ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள். 2 5 6 2 7 6 7 0 4 0 4 7. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 2 5 7 7 4 0 2 4 6 7 3 5 2 0 9 8 4 9 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க வாய்ப்பு இருக்குது நண்பா. போர்டுக்கான கெஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 7 B board 4 3 C board 9 0 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. 6 மணி டிஆர் லாட்ரிக்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. நண்பா 6 மணிக்கான dear lottery guessing பாருங்கள். ஆல் போர்டு 1 4 ABSC BC 9 8 4 1 9 0 4 5 7 5 2 5 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பாக்ஸ்க்கான கெஸிங் பாருங்கள். 4 5 1 9 0 6 9 5 3 4 1 3 5 8 3 8 5 4. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 1 4 B board 9 8 C board 2 5. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க. நேற்று வந்த ரிசல்ட் எனக்கு அப்படியே வரும்னு தோணுது. கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா.
நண்பா. 8 மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். C board 3 7, all board 2 9, ABSC BC பாருங்க 9 2 9 3 4 2 4 3 3 7 8 2 8 7 1 2 7 1. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 6 2 2 6 1 4 4 1 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 6 6 1 6 4 3 1 3 9 2 9 1 3 7 1 8 2 6 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 5 3 9 3 0 7 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. மீண்டும் சொல்கிறது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ வரும் நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. வெற்றி பெற என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா.